வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் கத்தல் Rajesh பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கும் டியூட்டி கிளம்பியாச்சு, அடுத்த டியூட்டி. எல்லாம் எப்படி இருக்கீங்க? மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டாச்சா? எல்லாம் என்ன சாப்பாடு? எல்லாம் இன்னும் சாப்பிடல, இன்னும் டியூட்டியில் தான் இருக்கேன். காலையிலேருந்து டியூட்டி, பயங்கர டியூட்டி. என் காலேஜ் சாப்பாடு கூட சாப்பிடல இன்னும். அப்புறம் என்ன இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? என்ன என்ன சாப்பாடு டிரைவர்லாம் என்ன சாப்பாடு சமைக்கிறீங்க எல்லாம்? நம்ம டிரைவர் சொந்தங்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? அரபி நாட்டு சொந்தங்களே, அரபி டிரைவர்களே, இந்தியா டிரைவர்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு வீட்டில் கீரை வாங்கி கொடுத்தேன், கீரை குழம்பு இன்னைக்கு. இன்னைக்கு வந்து முருங்கைக்கீரை போட்டு தேங்காய் போட்டு திருவி முருங்கை குழம்பு வச்சுருக்கேன். பருப்பு இருந்துச்சு நேற்று பருப்பு, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான் இன்னைக்கு. அப்புறம் ஃப்ரெண்ட் எல்லாம் எப்படி இருக்கீங்க? வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு? நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேறு, யாராருக்கெல்லாம் லீவு? நமக்கெல்லாம் லீவு கிடையாது, ஒன்றும் கிடையாது. 24 மணி நேரமும் வண்டியை ஓட்டிகிட்டு தான் இருக்கணும். இங்கே லீவெலாம் கொடுக்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது, அப்படியே ஓட்ட வேண்டியதான் அட்ஜஸ்ட் பண்ணி. இன்னும் 2 மாதம் இருக்குது, ஜாலியாக ஊருக்கு போகணும். 2 மாதம் தான் இருக்குது. சரி ஃப்ரெண்ட், ஓகே. எல்லாம் சாப்பிடுங்க, எல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. பத்திரமா வண்டி ஓட்டுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. கேமராலாம் இருந்தால் பார்த்து ஓட்டுங்க வண்டி. நான் இப்போ ஒரு கேமரா அடிச்சுட்டு உட்காந்துருக்கேன். இப்போ அடித்ததில்ல, இப்போ அடிச்சு பிடிச்சி ஊருக்கு அதுக்கு ஒரு 5000 ஃபைனு. 500 ரூவான்னாங்க, பார்த்தா 500 ரியால்னாங்க. உடனே கட்டினா 200 ரியால்னாங்க. இப்போ கட்டிட்டு இப்போ இருக்கேன். பார்த்துங்க, பார்த்தெல்லாம் சந்தோஷமாங்க, பத்திரமா வண்டி ஓட்டுங்க. தமிழ் உறவுகளே, தமிழ்நாடு டிரைவர்களே, அரபி டிரைவர்களே எல்லோரும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் வீடியோ உங்கள் கத்தாரில் உங்கள் Rajesh. Okay, bye.